தமிழக சட்டமன்ற பேரவைத் தேர்தலில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அமோக ஆதரவு பெருகி வருவதையடுத்து தோல்வி பயம் காரணமாக வாக்காளர்களை விலைக்கு வாங்குவதற்காக தி.மு.க.வினர் பல்வேறு நிறுவனங்களில் பணம் பதுக்கி வைத்திருப்பதாக தேர்தல் ஆணையத்திடம் அ.இ.அ.தி.மு.க சார்பில் புகார் வழங்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான கழக அரசின் எண்ணற்ற மக்கள் நல திட்டங்கள், வரலாற்று சாதனைகள் மற்றும் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள சிறப்பு அம்சங்களாலும் தமிழக சட்டமன்ற பேரவைத் தேர்தலில் முதலமைச்சருக்கும் அ.இ.அ.தி.மு.க.வினருக்கும் நாள்தோறும் பொதுமக்களிடம் அமோக ஆதரவு பெருகி வருகிறது. இதனால் கிலியடைந்துள்ள தி.மு.க.வினர் படுதோல்வியிலிருந்து மீள வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்ய முயற்சித்து வருகின்றனர். இதற்காக தி.மு.க.வினரின் நிறுவனங்களில் பணம் பதுக்கி வைத்திருப்பதாகவும் பல்வேறு தரப்பினர் தேர்தல் ஆணையத்திற்கு புகார் மனுக்களை அனுப்பி வருகின்றனர். இதேபோல் அ.இ.அ.தி.மு.க வழக்கறிஞர் பிரிவு செயலாளரும் மாநிலங்களவை குழு தலைவருமான திரு நவநீத கிருஷ்ணன் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு ராஜேஷ் லக்கானியை சந்தித்து புகார் மனு வழங்கினார். அதில் சட்டமன்ற தேர்தலில் தி.மு.க.வினர் தொடர்ந்து வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்வதற்காக அக்கட்சியினருக்கு சொந்தமான நிறுவனங்களில் பணம் பதுக்கி வைத்துள்ளனர். இதனை உடனடியாக பறிமுதல் செய்ய வேண்டும் என்றும் தி.மு.க.வினர் வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்வதை தடுக்க வேண்டும் என்றும் இந்த புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் தமிழகம் முழுவதும் பணத்தை பல இடங்களில் பதுக்கி வைத்திருக்கிறார்கள். அண்மையில் நடந்த ரெய்டில் சென்னையில் ஜெயமுருகன் என்பவர் வீட்டில் ரூபாய் மூணு கோடிக்கு மேலாக கைப்பற்றப்பட்டுள்ளது. அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்தவர். இவ்வாறு பணத்தை பல இடங்களில் ஒதுக்கி பதுக்கி வைத்து தமிழ்நாடு முழுவதும் வாக்காளர்களுக்கு கொடுக்க திராவிட முன்னேற்றக் கழகம் ஏற்பாடு செய்துள்ளது, கொடுத்து வருகிறது. எனவே அதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எலெக்ஷன் கமிஷனுடன் ஒரு மனு கொடுக்கப்பட்டுள்ளது.